என்ன சீதர், எந்த சாரிக்கு என்ன ஜாக்கெட் போடணும்னு கேட்டால் சொல்லுவாள். அவளுக்கு அவ்வளோதான் தெரியும். அவன் சொன்னான்றதுக்காக வருத்தப்பட்டா எப்படி? அவன் ஒன்றும் தப்பாக சொல்லையே. ஸ்ரீதர், இங்கே ஜெயிக்கலைன்னா மக்கும்பாங்க, ஜெயிச்சா லக்கும்பாங்க. கோல்டன் டெவில் அப்படின்னு ஒரு கதை இருக்கு. ஒரு இடத்துல பத்து அடி தோண்டுனா தங்கம் கிடைக்குன்னு ஒருத்தன் இன்னொருத்தன்ட்ட சொன்னான். அதை கேட்டு இவன் தோண்ட ஆரம்பித்தான். இவன் தோண்ட ஆரம்பித்தவன ஊர் மக்கள்லாம் கேட்டான், என்னப்பா பண்ணுற அப்படின்னா. இந்த இடத்துல பத்து அடி தோண்டுனா ஒரு புதையல் கிடைக்கும் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார், அதான் தோண்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னா. ஒரு அடி ரெண்டு அடி ஆச்சு, ரெண்டு அடி மூணு அடி ஆச்சு, மூணு அடி நாலு அடி ஆச்சு, தங்கம் கிடைக்கல. ஊர் மக்கள்லாம் கேலியாக சிரிச்சாங்க, கிண்டல் பண்ணாங்க. ஆனால் இவன் தோன்றதை விடலை, போராடி எட்டு அடி தோண்டிட்டான். ஆனாலும் தங்கம் கிடைக்கல. கையெல்லாம் பூத்து போச்சு, புண்ணு ஆயிடுச்சு. கோவத்தில் கடப்பாறையை தூக்கி போட்டுட்டு போயிட்டான். கொஞ்ச நாள் கழித்து இன்னொருத்தன் வந்தான் அந்த வழியாக. என்ன இந்த இடத்துல எவ்வளோ பெரிய பள்ளம் இருக்குது அப்படின்னு கேட்டான். ஊர் மக்கள்லாம் அதே போல் சொன்னாங்க, இந்த இடத்துல தோண்டுனா புதையல் கிடைக்கணும் ஒருத்தன் தோண்டுனான், ஆனால் கிடைக்கல அப்படின்னா. இவன் உடனே கடப்பாறையை எடுத்து தோண்டுனான். இப்போ ஊர் மக்கள் கேலி பண்ணாங்க, ஓன்னு சிரித்தாங்க இவன் தோன்றதை பார்த்து. ஆனால் இவன் தோன்றதை விடலை. எட்டு அடி ஒம்பது அடி ஆயிடுச்சு, ஒம்பது அடி பத்து அடி ஆயிடுச்சு. டங்குன்னு ஒரு சத்தம். தங்கப்பாறையில் இந்த கடப்பாறை போய் மோதிச்சு. அப்படியே தோண்டி எடுத்து தோளில் வச்சு ஊர் மக்கள்லாம் பார்க்குற மாதிரி அப்படியே கொண்டு போயிட்டே இருந்தான். தோன்ற தங்கம் கிடைக்கிற வரைக்கும் தோண்டணும், புதையல் கிடைக்கிற வரைக்கும் போராடணும்.